கொடுத்த கடனை திருப்பி கேட்டதால் தேவாலயத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. காம்பவுண்ட் ஏறி குதித்து தேவாலயத்தின் கண்ணாடிகள், ஒலிபெருக்கிகளை சேதப்படுத்தியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் வெங்கல் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சித்தம்பாக்கம் பகுதியில் சுமார் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக கிறிஸ்தவ தேவாலயத்தை நிறுவி சாது சுந்தர் சிங் என்பவர் நடத்தி வருகிறார். இவர் ஓய்வு பெற்ற அரசு வட்டார கல்வி அலுவலராக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த தேவாலயத்திற்கு ஏராளமான பகுதி மக்கள் வந்து செல்லும் நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகதீசன் என்பவர் சாது சிங்கிடம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இரண்டு லட்சம் ரூபாய் கடனாக பெற்று ஒரு வாரத்தில் திருப்பி தருவதாக கூறிய நிலையில் ஒரு வருடமாகியும் திருப்பி தராததால் ஜெகதீசன் இடம் கேட்டபோது அவரது மகன் பூபாலன் என்பவர் தந்தையிடம் கேட்க வேண்டாம், அந்த பணத்தை நானே தருகிறேன் என ஒப்புக்கொண்ட நிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் ஓராண்டுக்கு முன்பு உயிரிழந்த நிலையில் கடந்த ஓராண்டாக பணத்தை தராமல் இழுத்தடித்ததாக எந்த பதிலும் கூறாததால் ஒரு கட்டத்திற்கு மேல் சம்பவம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் இரு தரப்பினரையும் நேற்று இரவு அழைத்து காவல் நிலையத்தில் பேசிய போது பூபாலனின் உறவினரான நீலமேகத்தின் மகன் முகேஷ் என்பவர் தேவாலயத்தின் பூட்டிய இரும்பு கேட்டை கல்லால் அடித்து உடைத்து இரும்பு கேட் ஏறி குதித்து உள்ளே சென்று தேவாலயத்தின் கண்ணாடிகள் மேலும் தேவாலயத்தின் மேலே கட்டப்பட்டிருந்த ஒலிபெருக்கிகளை அடித்து சேதப்படுத்தி சென்றுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்து சாது சுந்தர் சிங் சம்பவ இடத்திற்கு வந்து பார்த்தபோது தேவாலயம் சேதப்படுத்தப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து மீண்டும் வெங்கல் காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் இரும்பு கேட்டை கல்லால் அடித்து உடைத்து இரும்பு கேட்டு ஏறி குதித்து உள்ளே சென்று மீண்டும் தேவாலயத்தின் வெளியே கேட்டிலிருந்து எகிறி குதித்து செல்லும் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஓய்வு பெற்ற வட்டார கல்வி அலுவலரும் கிறிஸ்தவ திருச்சபையின் போதகருமான சாது சுந்தர் சிங் தேவாலயத்தை அடித்து நொறுக்கிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்னுடைய சொந்த ஊர் சித்தம்பாக்கம். இதே கிராமத்தில் பூர்வீகமாய் வாழ்ந்து வருகிறோம். கடந்த ஒரு மூன்றரை ஆண்டு கால ஆண்டுகளுக்கு முன்பதாக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெகதீசன் என்பவர் என்னிடத்தில் கைபதிலாக இரண்டு லட்சம் ரூபாய் பணம் வாங்கியிருந்தார். அதை நான்கு நாட்களில் தருகிறேன் என்று சொன்னார். நான் நாட்டில் நான்கு நாட்கள் உடனே திருப்பி விடுகிறேன் என்று சொன்னார். ஆனால் நான்கு நாட்கள் திருப்பி கொடுக்கவில்லை. ஒரு வருடமானது. அந்த ஒரு வருடத்தில் நான் அவரிடத்தில் கேட்டபொழுது சரியான பதில் இல்லை. கொடுப்பேன் என்றும் சொல்லவில்லை, கொடுக்க மாட்டேன் என்றும் சொல்லவில்லை. உடனே அவருடைய மகன் ஜெகதீசன் அவருடைய மகன் பூபாலன் என்பவர், நீங்கள் அப்பாவை கேட்காதீங்க, நான் தரேன்னு சொன்னார். அதனால் நான் என்ன பண்ணேன், அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவரும் திடீரென்று ஃபோனை கட் பண்ணிவிட்டு எந்த பதிலும் சொல்லாததுனால நான் காவல்துறையில் ஒரு புகார் ஒன்று அளித்தேன். அந்த புகார் அளித்ததின் பேரில் நேற்று எங்களை அழைத்து அந்த தரப்பிலிருந்து அவர்களையும் என்னுடைய தரப்பிலிருந்து என்னையும் அழைத்தார்கள். விசாரணை நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் அவர்களுக்கும் எங்களுக்கும் சமூகமான உறவு ஏற்படுகிற நிலையிலே பணம் என் தர முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். சரி, எனக்கு எப்போ அத்தாட்சி இருக்கிறதோ அப்பொழுது நான் இந்த அத்தாட்சியை நான் கொடுக்குறேன், அப்போ எனக்கு பணம் கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். எடுத்து கொடுக்கறதுக்குள்ளே அங்கே புகாருக்கு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும் பொழுதே இங்கே நீ தி நீலமேகன் அவருடைய ஜெகதீசனுடைய தம்பி நீலமேகன் அவருடைய மகன் முகேஷ் என் வீடு பூட்டி கிடக்கிற கேட்டு கேட்டை உடைத்து கூட இருந்த அன்பு என்கிற ஒரு நபரை தாக்கி உள்ளே எகிரி குதிச்சு இங்கே சபை நடந்து கொண்டிருக்கிறது. பல வருஷங்களாய் இங்கே நான் சபை தேவனுடைய ஆலயத்தை நடத்தி கொண்டு வருகிறேன். அந்த ஆலயத்தினுடைய மேலே கட்டி இருந்த ஆரண் எல்லாவற்றையும் உடைத்து கீழே வந்து ஜன்னல் எல்லாம் கண்ணாடிகளை உடைத்து சபையை சேதப்படுத்தி செங்கல்களால் சேதப்படுத்தி கடந்து சென்றிருக்கிறார். நான் அங்கிருந்து நான் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும் பொழுதே இங்கிருந்து என்னுடைய நண்பர் ஒருவர் எனக்கு ஃபோன் பண்ணி இது போல் வீட்டை இறங்கி அடித்து நொறுக்கிறாங்க என்று சொன்னார்கள். உடனே நான் இங்கே வந்து பார்த்தபோது எல்லா நிலைகளிலும் மேலே இருக்கிற ஆர்னு முதற்கொண்டு எல்லாவற்றையும் அடித்து கீழே தள்ளி விட்டுட்டு இருக்காங்க. அதன் பிறகு கண்ணாடியை உடைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவனால் என்ன செய்ய முடியுமோ அவ்வளோ செய்துவிட்டு மறுபடியும் சுவர் ஏறி குதித்து வெளியே போகிறார். அதை நான் என்னுடைய சிசிடிவி எதிர் வீட்டில் இருந்த சிசிடிவி கேமராவினுடைய தகவலை நான் எடுத்தபோது அவர் ஏறுகிறதும் உள்ளே உடைக்கிற அனுபவங்கள் எல்லாம் நான் காவல்துறையிடம் அனு அனு கொடுத்திருக்கிறேன். இந்த இரண்டு லட்சம் தர வேண்டும் என்பதற்கு தர முடியாது என்று சொல்லி பல கோணங்களிலே என்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய பம்ப் செட்டில் நான் சிறு விவசாயம் செய்து கொண்டிருக்கிறேன். அதில் என் பம்பு பம்ப் செட்டில் இருக்கிற ஐநூறு அடி காப்பர் ஒயரை திரு நீலமேகன் அவரும் சேர்ந்து அதை செய்ததாக காதிற்கு வந்தது. அவரை நான் புகார் எதுவும் தரவில்லை. ஆனால் அவர் மேலே எனக்கு சந்தேகம் இருந்தது. ஆனால் அவர் இப்பொழுது என்னை எங்கே பார்த்தாலும் என்னை அசிங்கமான வார்த்தைகளாலும் கெட்ட வார்த்தைகளாலும் திட்டி என்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நி இந்த நிகழ்வு எனக்கு மிகவும் வேதனை அளிக்கிறது. என்னுடைய வயது அறுபத்தோரு வயசாகிறது. இதுவரையில் இந்த பூர்வீகமான ஊரில் வாழற இந்த மாதிரி எங்கள் வீட்டை சேதப்படுத்துனதே கிடையாது. இந்த குடும்பம் என்னை அழித்து விட வேண்டும் என்று என்னோடய குடும்பத்தை ஊழியத்தை எப்படி நீ சபை நடத்துகிறேன்னு சொல்லி பயங்கரமாக வெளியே போய் கத்திட்டு போயிருக்காங்க. எனக்கு சபை நடத்துவதற்கு பாதுகாப்பும் என் சபை நடத்துவதற்கு போதிய எல்லா இந்திய தேச சட்டப்படி அரசியலமைப்பு சட்டப்படி நான் ஆலயத்தை நடத்தி கொண்டிருக்கேன். என் ஆலயத்தை தடை செய்ய அவர்களுக்கு என்ன உரிமை உண்டு என்றே தெரியவில்லை.
Newsone Tamilai லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.